السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونصلي على رسوله الكريم، أما بعد. الحمد لله ثم الحمد لله. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் இருபத்தி ஆறாவது தராவை தொழுது விட்டு இருபத்தி ஆறாவது நோன்பை நோக்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அதாவது நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நான்கு மதுகபுகள், அங்கீகரிக்கப்பட்ட நான்கு மதுகபுகள். அது சத்தியம் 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 செய்து இமாம் அவர்கள் பதிவு செய்வாங்க. முதலாவது ஹனஃபி, அவங்க அவங்களோட இமாம் என்னன்னா அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் அவங்க. இரண்டாவது ஷாஃபி. ஷாஃபி அந்த இமாம் பேர் என்னன்னா அபு ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா. அதே மாதிரி மூன்றாவது மதுஹபு மாலிகி, அதாவது இங்க இருக்காது, சவுதி நாட்டில் இருக்கும் மாலிக், அவங்க பேரு மாலிக் ரஹ்மத்துல்லாஹ். அதே மாதிரி நான்காவது மதுஹபாக அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ், அவங்க தான் நான்காவது மதுஹபுடைய இமாம் என்று சொல்லப்படுவார்கள். இந்த இமாம் பெரிய இமாம், அதிகமான ஹதீஸை தன்னுடைய வாழ்க்கையில மரணம் செய்த ஒரு இமாம் என்று கேட்டால் அது அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க தான் இருக்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க ஒரு தடவை ஊருக்கு வராங்க. வரும்போது அப்ப என்னன்னா ஒருத்தவர் ஹப்பாஸ் ரொட்டி சுடக்கூடியவர். இப்பெல்லாம் நீங்க ரொட்டி சுடக்கூடிய பார்க்க முடியாது. காரணம் அங்கே எங்கே பேக்கரி வந்துருச்சு. நம்ம ஊர்ல சுந்தர பேக்கரி, விசு பேக்கரி, இது மாதிரி பேக்கரி வந்துருச்சு. அந்த காலத்துல ரொட்டி வீட்டிலே ரொட்டி சுடுவாங்க. அவங்களுக்கு பேரு ஹப்பாஸ்ன்னு சொல்லுவாங்க, ரொட்டி சுடக்கூடியவர். இப்ப அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்கள நோக்கி வராங்க. வந்து சொல்றாங்க, இது மாதிரி ஹப்பாஸ், யா ஹப்பாஸ், ஒரு ரொட்டி சுடக்கூடியவர், இது மாதிரி நான் வந்து இந்த ஊருக்கு வந்துட்டேன், எனக்கு நைட்டு நான் என்ன பண்றேன், உங்க வீட்டுல நான் தங்கிக்கிறேன், நீங்க எனக்கு அனுமதி கொடுங்க என்பதாக கேட்கிறாங்க. அப்ப அந்த ரொட்டி சுடக்கூடியவர் கேட்கிறாரா, நீங்க யாரு என்பதாக கேட்கும்போது, இல்ல நான் வந்து ஒரு மனிதர், சாதாரண மனிதர் தான், நான் வந்துட்டேன், நீங்க எனக்கு தங்க இடம் கொடுங்க என்பதாக கேட்கிறாங்க. அப்ப அவங்களும் என்ன பண்றாங்க, சரி வந்து தங்குங்க வீட்டுல, என்னோட வீட்டுல இன்னைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஓய்விடுங்க என்பதாக சொல்றாங்க. இப்ப அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க அன்னைக்கு நைட்டு அவங்க வீட்டுல தங்குறாங்க. இந்த மனிதர் அந்த ரொட்டியுடைய எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு வீட்டுல தங்க வராங்க. தங்கும் போது வீட்டுக்குள்ள வரும்போது இஸ்திக்ஃபார், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது மாதிரி பெரிய பெரிய இஸ்திக்ஃபார்களை வீட்டுக்குள்ள.
வரும்போது ஓதிக்கிட்டே வராங்க. அதே மாதிரி தூ சாப்பிடும் போது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி அவர் தூங்கும் போது அதையும் ஒரு இஸ்திக்ஃபார சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி அவர் போர்வைய மேலே ஏற்றி போர்த்தும் போது இஸ்திக்ஃபார் ஓதிக்கொண்டே இருக்கிறார். எந்த அளவு என்று கேட்டால், காலையில விடிஞ்சோட போர்வையை போர்வையை நிமித்தி எந்திரிக்கும் போதும் இஸ்திக்ஃபார் ஓதிக்கொண்டே இருந்தார். அவர் வீட்டு வந்ததிலிருந்து தூங்குவதிலிருந்து அவர் எந்திரிக்கும் வரையும் இஸ்திக்ஃபார் ஓதிக்கொண்டே இருந்தார், ஓதிக்கொண்டே இருந்தார், அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தார். அப்ப அன்னைக்கு நைட்ட நைட்டு தங்கின அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இவருடைய செயல்களை பார்க்கிறாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா, காலையில விடுதலை கேட்கிறாங்க, ஓ ஹப்பாஸ், இது மாதிரி நீங்க ரொட்டி சுடக்கூடியவர் தான், நான் நேற்று உங்க வீட்டுல வந்து தங்கினேன், உங்களை பார்க்கும் போது எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு, எப்படி நீங்க முழுக்க முழுக்க வீட்டு வந்ததுல இருந்து சாப்பிடும் போது, தூங்கு தூங்கும் முன் போது, தூக்கத்திலிருந்து எழும்போது நீங்க என்ன பண்றீங்க, இஸ்திக்ஃபார் ஓதிக்கொண்டே இருக்கிறீங்களே, என்ன காரணம், உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா அல்லாஹ்விடத்துல இருந்து என்பதாக கேட்கும் போது அவங்க சொன்னாங்கன்னா, ஆமா, நான் அல்லாஹ்விட்ட இதையெல்லாம் கேட்டு வரேன், அதாவது இஸ்திக்ஃபார் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு எல்லா நான் எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடத்துல கேட்கிறேன், அல்லாஹ் எல்லா தேவையையும் இந்த இஸ்திக்ஃபார் மூலியமாக அல்லாஹ் கொடுத்துட்டான். ஆனா இல்லாத ஆபத்தில் வாஹிதா, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அல்லாஹ் என்ன பண்ணல, எனக்கு கொடுக்கல. கவனமாக கேளுங்கம்மா. அவங்க அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இஸ்திக்ஃபார் வாழ்க்கை ஃபுல்லா ஓதிக்கிட்டே இருக்கு, அல்லாஹ் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டான். ஆனா இல்லாத ஆபத்தில் வாஹிதா, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அல்லாஹ் எனக்கு கொடுக்கல என்பதாக சொல்றாங்க. அப்ப அந்த அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கேட்கிறாங்க, சரி உங்களுக்கு என்ன அல்லாஹ் ஒரே கொடுக்குறேன்னு சொல்றீங்க, உங்களுக்கு என்ன அல்லாஹ் கொடுக்கல என்பதாக கேட்கும் போது அந்த ஹப்பாஸ் ரொட்டி சொல்லக்கூடிய ஒரு சொல்றாரா, யாரோ பெரிய இமாமா அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ், அந்த இமாம நான் வாழ் வாழ்க்கையில மௌத்தாவதற்கு முன்னாடி ஒரு தடவையாச்சு நான் அவங்கள பார்க்க பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அவங்க வாழ்க்கையில தென்படவே மாட்டேங்கிறாங்க, கண்ணை தென்படவே மாட்டேங்கிறாங்க, அவ்வளோ பெரிய இமாம், அவங்க நான் பார்க்கணும் என்பதாக அல்லாஹ்விடத்துல எப்போதும் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பேன், இப்ப வரையும் அவங்க நான் பார்க்கவே முடியலை என்பதாக சொல்றாரு. அப்ப அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சிரிக்கிறாங்க. சிரிச்சு என்ன அப்படி சொல்றீங்க, அதான் உங்களுக்கு ஆசையா என்பதா கேட்கும் போது, உலகத்துல எல்லா ஆசையும் இஸ்திக்ஃபார் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான். ஆனா ஒரே ஒரு விஷயம், அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி இமாம நான் கண்ணால பார்க்கணும் என்பதாக சொல்றாங்க. அப்ப சிரிச்சுக்கிட்டு அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்களா, இது மாதிரி நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுடைய எல்லா துவாவை அங்கீகரித்தது போல இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு என்ன இருந்துச்சு, பெண்டிங்கா இருந்துச்சு, குறையாக இருந்துச்சு, அதையும் அல்லாஹ் நிறைவேற்றி விட்டான் என்பதாக சொன்னாங்க. அப்ப கேட்கிறாங்க அவங்க, என்ன நீ இப்படி சொல்றீங்க, நீ நேற்று தான் வந்து நேற்று தான் வீட்டுக்கு அப்பயே கூட சொல்லவே இல்லை வந்தீங்க, சரி அல்லாஹ்வுடைய நாட்டம் அல்லாஹ் அழைப்புல நீ வந்திருப்பீங்க என்பதாக வீட்டுல தங்க வச்சேன், அல்லாஹ் எனக்கு எப்படி கொடுத்தா உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, நீங்க அமைதியா இருங்க. இவ்வளவு நேரம் நீ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க பாத்தீங்களா, அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் அவங்கள பார்க்கறது அந்த இமாமே நான் தான் என்பதாக சொல்றாங்க. அந்த மனிதர் பெரிய ஆச்சரியப்படுறாங்க, நீங்க தான் அது, நீங்க தான் அது, நான் வாழ்க்கையில அல்லாஹ்ட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருந்தேன், பார்க்கணும் பார்க்கறது அந்த இமாம் நீங்க தானா என்பதாக முசாஃபா செஞ்சு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று என்று சொல்லி பேசுகிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சம்பவத்தை எதுக்கு சொல்கிறேன் என்று கேட்டால், நம்மளுக்கு தேவை யாருக்கும் தேவை இருக்காது என்று சொல்ல முடியாது. எல்லாருக்குமே வாழ்க்கையில தேவை இருக்கும். சில பேர் வீடு வேணும், சில பேர் கார் வேணும், சில பேர் மொபைல் வேணும், இது மாதிரிலாம் சில பேர் ஆசைப்படுவீங்க. இல்லைன்னு சொல்லல, ஆசை இருக்கணும். உங்களுக்கு என்ன ஆசை இருந்துச்சு? இந்த இமாமை பார்க்கணும் என்பது ஒரு ஆசை இருந்துச்சு. அல்லாஹ் அந்த இமாமை பார்த்தது மட்டுமல்லாமல் அன்னைக்கு நைட்டு அவருடைய வீட்டுல அல்லாஹ் தங்க வைத்தான் என்று கேட்டால் அவர் ஓதிய இஸ்திக்ஃபாருக்கு எவ்வளவு மிக அந்தஸ்து இருக்கும், எவ்வளவு பவர் இருக்கும், யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தேவை ஆயிரக்கணக்கான தேவை இருக்கலாம், நான் அதை அறிய முடியாது, என்னுடைய தேவைகளை பற்றி நீங்க அறிய முடியாது. நம்மளுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் ஒருவன் அறிந்தவன். நீங்கள் எந்த தேவையாக இருந்தாலும் நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்டு இஸ்திக்ஃபார் ஓதுங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்பதாக என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இஸ்திக்ஃபார் நீங்க ஓதுங்க. எப்படி அந்த அந்த ஹப்பாஸ் ரொட்டி சுடக்கூடியவருக்கு எப்படி அல்லாஹ் அவங்க பார்த்தது மட்டுமல்லாமல் இஸ்திக்ஃபார் ஓதி காரணமாக அன்னைக்கு நைட்டு வீட்டை தங்க வச்சாலும் அதே மாதிரி நம்மளுக்கும் அல்லாஹ் கொடுப்பான். அவர்களும் ஒரு மனிதர் தான், நம்மளும் ஒரு மனிதர் தான். அவங்க எப்படி சாதாரண மனிதனாக இருந்து அல்லாஹ்விடத்துல கேட்டு வாங்கினாலும் நம்மளுக்கும் அந்த பவர் இருக்கு. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்துல வாழக்கூடிய காலத்துல நம்மளுக்கு தேவை அதிகமாக இருக்கும். நம்மளுடைய தேவைகளை முன்வைத்து இஸ்திக்ஃபார் ஓதி அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சு நீங்களா கேளுங்க, அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பான். இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு இருபத்தி ஆறாவது தராவில நம்ம பாடமாக எடுத்துக்கொள்வோம்.
நம்மளுக்கு என்ன தேவை இருந்தாலும் சரி, நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்போம். கேட்டால் அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். அல்லாஹ் யாராவது யாராவது பணக்காரங்க உங்களை வந்து கேட்கிறாங்களா, நீ என்ன கேட்க மாட்டியா, நான் உனக்கு கொடுக்கிறேன், யாராவது வந்து கேட்பானா? இந்த பணக்காரங்க வந்து வந்து கேட்பானா? அல்லாவே தஹஜ்ஜத் நேரத்துல கேட்கிறானா. அல்லாவே தஹஜ்ஜத் நேரத்துல மு- முதல் வாரத்தை வந்து கேட்கிறானா, ஓ மக்களே, ஓ மக்களே, நீங்க என்ன கேட்க மாட்டீங்களா, நீங்க எந்திரிக்க மாட்டீங்களா, நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, தஹஜ்ஜத் தொழுகுங்கள். தஹஜ்ஜத் சில மட்டும்தான் கேட்கலாமா அப்படி என்பது கிடையாது. இவங்க முழுக்க முழுக்க இஸ்திக்ஃபார் ஓதி எல்லா பலனையும் அடைந்து கொண்டார்கள். நம்மளும் அந்த பலனை அடைந்து கொள்ள முடியும். அந்த வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே.